நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முழுக்க முழுக்க இன்றைக்கி எபிசோடில் இந்த ஷூட்டிங்கை வச்சு தான் கொண்டு போயிருந்தாங்க. அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா மனோஜும் செம்மையாக சிக்கினான். ஸோ மனோஜ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போ சந்தோஷி சொன்ன விஷயத்தை வீட்டில் வந்து சொல்கிறான். அது மாதிரி ஒரு ஆட் எடுக்கணும், அதுக்கு உங்களை நடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டாக முத்து வந்து நடிக்கணும்னா எங்களுக்கு பணம் கொடுக்கணும், எவ்வளோ தர அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு செகண்ட் இந்த மனோஜ் எப்படி ஷாக் ஆகிட்டு, பணமா? பணம்லாம் கிடையாது, அவங்க நடிக்க சொல்லியிருக்காங்க, நம்ம கம்பெனி தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அது எப்பட்றா நடித்தா பணம் கொடுப்பாங்கன்ற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் ஒரு வழியாக அதை சமாளிக்கிறான். ஆனால் ஒரு கட்டத்தில் முத்து மீனா வேணாம் முடியாதுன்னு சொன்னாலும் மனோஜ் பார்த்தீங்கன்னா சந்தோஷே சொன்னார், நீ தான் வேணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னதால் முத்து வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகிறாங்க. பட் போன இடத்துல தான் அவன் டேரக்டர் வந்து கொஞ்சம் கடுமையாக பேச முத்து கோவம் வருது. என்னையா போனால் போதும் ஓசி நடிக்க வந்தால் ஓவராக பேசிட்டு கேட்க, அப்போ தான் எல்லா உண்மையும் தெரிய வருது முத்துக்கு. அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல் அந்த மனோஜை நிற்க வச்சு செம்மையாக கேள்வி கேட்டு ரவுண்டு கட்டினாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. அதுலேயும் இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா வாழைப்பழ காமெடி மாதிரி ஆட் ஷூட்டு முடிஞ்சால் தரதா இருந்தேன்ற மாதிரி திருப்பி அது சொல்லிட்டு இருந்தான். பார்க்குறதுக்கு செம்ம காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரோகிணி பண்ண ஒரு திருட்டு வேலை, அந்த பழி இப்போது மீனா மேலே விழுது. மீனா எதுக்காக அங்கே போனாங்க, ஏதோ ட்ரெஸ் வைக்க போனாங்க அன்றைக்கி விஜயா சொன்னாங்க இல்லையா, மீனா ஏன் போகிறாங்க, எதுக்கு போகிறாங்கன்றது அடுத்தடுத்த எபிசோடில் இருக்கும் போது இந்த ஒரு பழியிலேருந்து மீனா தன்னை எப்படி காப்பாற்றிக்க போகிறாங்க, முத்து எப்படி மீனாவை காப்பாற்ற போகிறாரு, இந்த பணத்தை திருடினது ரோகிணி தான் அப்படின்ற விஷயம் தெரிய வருமா வராதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.